அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவான் உங்களுக்கு வீட்டில் பூஜை இல்லை கோயிலில் திருவிழா ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
லதா.
அக்கா, உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
எனக்கு chakkara pongal ஞாபகம் வரும்.
எனக்கும் chakkara pongal தான் ஃபஸ்ட்டு ஞாபகம் வரும். அப்புறம் தான் பூஜையே ஞாபகம் வரும்.
ஆமாங்க, நம்ம வீட்டில் பூஜை, பண்டிகை, திருவிழா இல்லை வந்து எந்த விசேஷம் அப்படின்னாலும் நம்ம சக்கரை பொங்கலுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் ரொம்ப தனிதாங்க. அந்த சக்கரை பொங்கல் தேங்காய் பால் சேர்த்து இன்னும் சுவையாக எப்படி செய்யுதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனே பார்க்க முடியும்.
முதல்ல அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கரை வச்சுருக்கோம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். நெய் சூடாகட்டுங்க. சூடானதும் நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதை தான் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போது பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போது அரிசியை சேர்த்து வறுத்துக்கலாம். நிறைய வறுக்க வேண்டியதில்லை, சும்மா கலந்து விட்டுடலாம், அவ்வளோதான்.
அக்கா,
ஒரு முறை அப்படி கலந்து விட்டு தண்ணியை ஊற்றி ஊற்றிடலாம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம ஸ்கூல் டைம்ஸில் மார்கழி மாதமானா நாலு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு கோயிலில் போயிட்டு ஐயர் எப்படா நம்மளுக்கு chakkara pongal கொடுப்பாருன்னு பார்த்துட்டே இருந்து சுட சுட வாங்கி கையில் கை பொறுக்காமல் இந்த கை அந்த கையின்னு மாற்றி மாற்றி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு, அது ஞாபகம் இருக்கா?
என்னது? ம் ஆம், ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. எப்படி மறக்க முடியும்?
ஆமாம். இப்போதான் கப்ஸு அது இதுன்னு கொடுக்குறாங்க. அப்போல்லாம் வந்து கையில் தான் கொடுப்பாங்க.
ம் சக்கரை பொங்கலுக்காகவே கோயிலுக்கு போகிற காலம்லாம் இருந்தது.
கையில் வாங்கிட்டு சாப்பிட்டு. ஆமாம்.
இப்போது நாலு கப் அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கப் அரிசி, அரை கப்பு பாசிப்பயிறு, அதுக்கு வந்து நாலு கப்பு தண்ணி சேர்த்து மூடி போட்டி மூடி நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நாலு விசில் வந்தாச்சுங்க, ஆஃப் பண்ணிட்டேன். இது வந்து ப்ரெஷர் அடங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வெல்லத்தை கரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேனை வச்சு இங்கே ரெண்டு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து பாகு வெல்லம்னு கேட்டால் கிடைக்குங்க ஷாப்பில். இது வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இதில் சேர்த்துக்கலாம். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது வந்து நல்லா வெல்லம் கரையட்டும். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இது கரைஞ்ச உடனே வடிகட்டிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு அப்புறம் வடிகட்டி செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் அப்படி தான் அங்கே செய்கிறது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த மாதிரி. ஆனால் பாகு பதம் வரக்கூடாது, அதுக்கு முன்னாலேயே வடிகட்டிடணும். அடுத்து ஒரு பேனை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இங்கே ஒரு கால் மூடி தேங்காயை பல்லு பல்லாக வெட்டி வச்சுருக்கேங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து நம்ம சாப்பிடும்போது, சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது வாயில் கடுபிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டில். தேங்காயை வந்து ஏன் ஃபஸ்ட்டில் சேர்க்குறோம் அப்படின்னா இது வந்து வறுப்படுறது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து நான் இங்கே ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து இதில் வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். திராட்சை, முந்திரி, நெய் இது எல்லாமே வந்து உங்களோட சாய்ஸ் தான். எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சிக்கோங்க. ஆனால் நெய் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த சக்கரை பொங்கல் பிசு பிசுன்னு இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். முந்திரி பொன்னிறமாக வந்தாச்சுங்க. இப்போது ஒரு பதினஞ்சு காஞ்ச திராட்சையை இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த காஞ்ச திராட்சை கொஞ்சம் உப்பி வந்த உடனே ஆஃப் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக வந்திருக்குதுங்க. சூடாக இருக்கும்போதே மசிச்சு விட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போது இந்த கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
எவ்வளோ நேரம் இருக்கணுங்க்கா?
ஒரு இது நல்லா கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்லேயே வச்சு கலந்து விடலாம். அடுத்து ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு அரை தேங்காயிலிருந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம் இதில். இதையும் ஒரு நிமிஷம் கலந்து விடலாம். இதை கலந்துட்டு இருக்கும்போதே ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு சிட்டிகை அளவு உப்பு, அப்புறம் இங்கே பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குட்டியோண்டு பச்சை கற்பூரம். இதை வந்து இப்படி நசுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் ஒரு நல்ல டேஸ்ட்டும் வாசனையும் கொடுக்குங்க. எடிபிள் கேம்பர் அப்படின்னு கடையில் கிடைக்கும். இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இது வந்து எப்போ சக்கரை பொங்கல் பண்ணாலும் கற்பூரம், பச்சை கற்பூரம் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் இந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, தேங்காய் பால் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம்.
அடுத்து மீதி இருக்கிற மொத்த நெய்யும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் கலந்துட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா chakkara pongal ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறது ஒரு கப்பு பச்சரிசி, அரை கப்பு பாசிப்பயிறு, ரெண்டு கப்பு வெல்லம், தேங்காய் பால் வந்து ஒரு கப்பு, நாலு கப்பு தண்ணி. அப்புறம் வந்து நம்ம வெல்லம் கரைக்கும் போது ஒரு அரை கப்பு எடுத்திருக்கோம். இந்த விதத்தில் செய்யும்போது இது மாதிரி நல்லா தளர தளர வருங்க, நல்லா இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து சாப்பிட்டா கூட ரொம்ப கெட்டி ஆகாமல் கரெக்டான பதத்துக்கு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.